My dear friends, நான் உங்க சிவன்யா. இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம் தெரியுமா? முட்டாள் சிங்கமும் புத்திசாலி முயலும். வாங்க பார்க்கலாம். ஒரு ஊர்ல அழகான காடு இருந்துச்சாம். அந்த காட்டுல காட்டுக்கு ராஜாவான சிங்கம் ஒரு ஒரு விலங்க வேட்டையாடி அதோட பசிய போக்குச்சான். காட்டுல வாழ்ற மத்த விலங்குலாம் சிங்கத்துக்கு பயந்து பயந்து வாழுச்சான். இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு எல்லா மிருகமும் ஒண்ணு கூடி, இனிமே நம்ம பயப்பட வேணாம், நாமளே சிங்கம் கிட்ட போய் இறைச்சி ஆயிருவோம் அப்படின்னு முடிவு பண்ணுச்சுங்க. முடிவு பண்ணிட்டு குகைக்கு போய் சிங்கத்தை பார்த்து ஓநாய் சொல்லுச்சு, சிங்கராஜாவே, இனிமே நீங்க எங்களை வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு பதிலா நாங்களே உங்ககிட்ட வந்துடுறோம் அப்படின்னு சிங்கம் கிட்ட அந்த ஓநாய் சொல்லுச்சு. சிங்கம் சொல்லுச்சு, ம் அதுவும் நல்ல முடிவு தான், ஆனா கரெக்டா எனக்கு சாப்பாடு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சு சிங்கம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலங்கா சிங்கத்துக்கு இரையா போச்சுங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் சிங்கத்துக்கு இரையாக வேண்டிய முயல் குட்டி சிங்கத்தோட குகைக்கு போச்சு. ஆனா அந்த முயல் குட்டி ரொம்ப புத்திசாலியான முயல் குட்டி. அந்த சிங்கம் அநியாயமா இப்படி எல்லா விலங்கையும் சாப்பிடுதேன்னு ஒரு யோசனை பண்ணுச்சு. சிங்கத்துக்கு பாடம் புகட்டியே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியா யோசனை பண்ணி சிங்கத்தோட குகைக்கு போச்சு. இவ்வளவு தாமதமா வந்த முயல்குட்டிய பார்த்து சிங்கம் கோவமா வந்துச்சு. ஏன் இவ்வளவு தாமதம் வரதுக்கு? நான் இனிமே யாரை வேணாலும் வேட்டையாடி சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த முயல் குட்டி பணிவோட, மன்னிக்கணும் ராஜா, நான் லேட்டா வர காரணம் இருக்கு, அதை சொல்லவா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு சிங்கமும் சரி சொல்லு சீக்கிரம் அப்படின்னு சொல்லுச்சு. வர வழியில நான் ஒரு சிங்கத்தை பார்த்தேன், அது என்ன சாப்பிட பார்த்துச்சு. நான் உங்களை பத்தி பெருமையா சொன்னேன். அதுக்கு அந்த சிங்கம், உங்க ராஜா ஒரு சோம்பேறி, உட்கார்ந்த இடத்துலயே சாப்பிட்டுட்டு இருக்காரு, தைரியம் இருந்தா உங்க ராஜாவை என்கிட்ட நேருக்கு நேரா மோத சொல்லு அப்படின்னு தப்பு தப்பா பேசுச்சு ராஜா. நான் சொன்னேன், நீ இவ்வளோ பேசுறியே, நீயே வந்து என் ராஜா கிட்ட சொல்ல, நான் ஏன் வரணும்? தைரியம் இருந்தா ஓ ராஜாவை வர சொல்லி என்கிட்ட சண்டை போட அப்படின்னு சொல்லுச்சு. உடனே இந்த சிங்கத்துக்கு கோவம் வந்து என்னை அந்த சிங்கத்துக்கிட்ட கூட்டிட்டு போன்னு முயல் கிட்ட சொல்லுச்சு. முயலும் அதோட இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போய் காமிச்சுது. ராஜா, அந்த சிங்கம் இதுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு கிணற காமிச்சு இதுக்குள்ளதான் அந்த சிங்கம் இருக்குன்னு அப்படின்னு ராஜா கிட்ட சொல்லுச்சு. உடனே அந்த சிங்கமும் எட்டி பார்த்துச்சு. பார்த்ததுல தான் உருவத்தை பார்த்தே வேற ஒரு சிங்கம்னு நினைச்சு கிணறுக்குள்ள தாவி குதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அந்த கிணத்துல அந்த சிங்கம் விழுந்து நீச்சல் தெரியாம மூச்சு முட்டி இறந்து போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அந்த முயல் தான் உயிரை மட்டும் காப்பாத்திக்காம எல்லா விலங்கு உயிரையும் காப்பாத்திருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்க உள்ள எல்லா உயிரினமும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். முயலும் ஆமையும் வாங்க பார்க்கலாம். ஒரு அழகான காட்டுல ஆமையும் முயலும் நின்னுட்டு இருந்துச்சாம். முயலு ஆமை கிட்ட என்ன சொல்லுச்சான்? வரியா, நீயும் நானும் ஓடி யார் ஜெயிக்கிறாங்கன்னு பாப்போம் அப்படின்னு ஆமை கிட்ட சொல்லுச்சான். அதுக்கு அந்த ஆமை, நான் வர்றதுக்குள்ள நீயே போயிருவ, என்னால பொறுமையா தான் வர முடியும் அப்படின்னு சொல்லுச்சான். அந்த முயலு ஆமைய பார்த்து, அட ஆமால, என்னோட வேகத்துக்கு ஒன்னால ஓட முடியாதுல அப்படின்னு கேலி பண்ணி சிரிச்சுதான். சரி சரி வா ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ரெண்டும் ஓடுறதுக்கு தயாரா இருந்துச்சுங்களாம். ஓட ஆரம்பிச்சதுல முயலு தான் ஃபாஸ்டா ஓடுது, ஆமை ரொம்ப பொறுமையா வந்துட்டு இருக்கு. முயலு ஓடிட்டு இருக்கிறப்போ வழியில ஒரு கேரட் தோட்டத்தை பார்த்துருச்சு. அப்படியே திரும்பி, ஆமை எங்க வருது, அதுக்குள்ள நம்ம கேரட்டை சாப்பிட்டு வரலாமே அப்படின்னு ஆமை எங்க வருதுன்னு திரும்பி பார்த்துட்டு இருந்துச்சு. ஓ, ஆமை அங்கதான் நிக்குதா, இப்போதைக்கு வராது, அதுக்குள்ள நம்ம கொஞ்சம் கேரட்டை சாப்பிடுவோம் அப்படின்னு வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுருச்சு அந்த முயல். சாப்பிட்டதும் தூக்கம் வந்துச்சு முயல் குட்டிக்கு. ஆனா ஆமை இதெல்லாம் கண்டுக்காம தன்னோட முழு கவனத்தையும் இதுல தான் செலுத்துச்சு. முயல் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டதுல மரத்துல சாஞ்சு தூங்கிட்டே இருந்துச்சு. அதுக்குள்ள ஆமை பொறுமையா ஓடி ஜெயிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதையில என்ன சொல்றாங்கன்னா, முயல் பாதியில கேரட்டை பார்த்த உடனே பேராசைப்பட்டு போட்டியில தோத்து போயிடுச்சு. ஆனா ஆமை எதையுமே கண்டுக்காம தான் இலக்கை நோக்கி போனதுனால ஜெயிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு கதை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.